Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். வருகிற நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியாக நம்மளுடைய SSN survey திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள் நேரடியாக களத்திற்கே சென்று ஆய்வு செய்து அவருடைய ஆய்வறிக்கையை வெளியிட்டு வராரு. இந்த ஒரு காணொலியில் நம்ம எதை பார்க்க போறோம்னா, மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில் SSN survey அவங்க போய் நேரடியாக ஆய்வு செய்ததில் அவங்களுக்கு கிடைச்ச சாம்பிள்ஸ், எந்தெந்த சமூகங்கள் அங்கே பெரும்பான்மை வசிக்கிறாங்க, எந்த கட்சிக்கு எவ்வளோ வாக்கு சதவீதம் இருக்குது, எவ்வளோ பலம் பொருந்திய கட்சிகளாக அங்கே இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் புட்டு புட்டு வைக்க போறாரு. அந்த ஒரு காணொலி உங்களுக்காக.
வணக்கம் நேயர்களே, இன்று நாம் பார்க்கவிருக்கும் தொகுதி மயிலாடுதுறை. மயிலாடுதுறையில் எந்தெந்த சமுதாயங்கள் பரவலாக வசிக்கின்றன என்று பார்த்தால், பெரிய சமூகங்களாக இருப்பது எஸ்சி எஸ்டி அந்த பிரிவு, அனைத்து பிரிவும் சேர்ந்த அந்த எஸ்சி பிரிவுகள் அடங்கிய அந்த தொகுப்பு ஒரு பெரிய சமூகம். அதே போலவே வன்னியர்களும் ஒரு பெரிய சமூகமாக மயிலாடுதுறையில் உள்ளனர். முஸ்லிம் கிறிஸ்தவர் என்ற சிறுபான்மையும் ஒரு பெரிய தொகுப்பு தான் மயிலாடுதுறை தொகுதியை பொறுத்தளவில். அதற்கு அடுத்த இரண்டாம் நிலையில் நம்ம பார்த்தோம்னா பிள்ளை முதலியார் அந்த தொகுப்பு பரவலாக வருது. அதுக்கு அடுத்த அப்படியே ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அனைத்து செட்டியார்கள்ங்கிறது ஒரு ஒரு பரவலாத தொகுப்பு. அதே போல் அதுக்கடுத்து நாயுடு, நாய்க்கர், ரெட்டி இது எல்லாம் சேர்த்தா அதுவும் ஓரளவு செட்டியார்கள் அளவு இருக்காங்க. பிறகு முக்குலத்தோர், அதே அளவுக்கு முக்குலத்தோரும் மயிலாடுதுறை தொகுதியில் தேவர்னு சொன்னாங்க, PK MR இந்த மாதிரி பிரிச்சுன்னு சொன்னாங்க. முக்குலத்தோரும் அந்த அளவில் இருக்காங்க. அதற்கடுத்து ஓரளவில் மூப்பனார்கள், மூப்பர், யாதவர், நாடார் என இவ்வாறாக வரிசை கிரமத்தில் இருந்தனர். இதில் பார்த்தீங்கன்னா இது தவிர பிறகு எல்லா தொகுதியிலையும் இருக்கக்கூடிய சிறு சிறு இடங்கள், அது பல இது இருக்கும், அது உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும். இந்த மாதிரி இருக்குது. ரைட்டு. இதில் முதலாவதாக நம்ம பார்த்த கிராமங்களை பார்ப்போம். 8 கிராமம் பார்க்க நமக்கு வாய்ப்பு கிடைச்சது. அதாவது ஆடுதுறை, கபிஸ்தலம், கொள்ளிடம், புத்தூர், அரசூர், சட்டநாதபுரம், வைத்தீஸ்வரன் கோவில், திருநன்றியூர். ஆக இந்த மாதிரி ஒரு 8 ஊர்களை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. இந்த மீதியெல்லாம் பெரிய ஊர்கள் தான். இந்த 8ம் ஒரு அளவான ஊர், கிராமம் எப்படி இருக்குது. இந்த 8 ஊர்கள்லையும் இந்த சின்ன கட்சிகள் எல்லா ஊர்லேயும் இருக்காங்கிற அந்த கேள்வியை கேட்போம் இல்லையா? அதில் கிடைச்சதில் bjp 8 ஊர்லேயுமே இருக்குது, நாம் தமிழர் 7 ஊரில் இருக்குது, தேமுதிக 7 ஊரில் இருக்குது, காங்கிரஸும் 7 ஊர்களில் இருக்குது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி 8 ஊரில் இருக்கிறது. அப்போ ஏறக்குறைய இந்த ஏரியாவில் paraiyar சமூக மக்கள் பரவலாக இருக்கின்றனர் என்பதை அது காட்டுகிறது. அதை போலவே பாமகவும் 8 ஊர்களிலும் உள்ளது.
அப்போ வன்னியரும் அதே மாதிரி அடர்த்தியாக மயிலாடுதுறையில் ஓரளவு இருக்காங்க. சரி, அதே மாதிரி டிடிவி ஓபிஎஸ் கட்சியும் 6 ஊர்களில் இருந்தது. கம்யூனிஸ்ட்டு 7 ஊரில் இருந்தது. ஏன்னா இந்த பெல்ட்டுனால இந்த டெல்டா பெல்ட்டை ஒட்டி கம்யூனிஸ்ட் கொஞ்சம் வேறளவு இருந்தாலும் இருக்கும் ஓரளவு. அதிசயமாக மதிமுகவும் இந்த இதில் அமைப்புன்னு சொல்லி ஒரு 6 ஊரில் இருக்குது. பெரிய பலம் இல்லை, பட் அமைப்பு ஒரு 6 ஊரில் இருக்குது. இந்த 8ல் மதிமுக. இதுதான் கட்சிகளுடைய பலம், அதாவது பொசிஷன், இருப்பு பொசிஷனு. அந்த கட்சிகளுடைய அந்த சிறு கட்சியுடைய பலத்தை ரேங்கிங் பார்த்தா 3வது இடத்துல நாம் தமிழர் ஒரு இடத்துல இருக்குது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி 3வது இடத்துல 4 ஊர்களில் இருக்குது. அப்போ வந்து இந்த பகுதியிலேயே விடுதலை சிறுத்தை நல்லா வெயிட்டாக இருக்குன்னு அர்த்தம். அதே பாமக 2 ஊர். ஏன்னா அவங்க வந்து அந்த paraiyar மக்கள் இருக்கிற ஊரில் அவங்க வெயிட்டாக இருந்திருப்பாங்க. vanniyar இருக்கிற ஊரில் தானே பாமக வெயிட்டாக இருக்கும். பாமக 2 ஊர்களில் 3வது இடம். இதில் இன்னொன்று சொல்லணும், அதாவது 2வது இடத்துலையே, அதாவது பெரிய கட்சியை பெண்ணுக்கு தள்ளி 2வது இடத்திலும் ஒரே ஒரு இடம். அந்த இடம் யாருன்னா பாமக இருக்காங்க. அவங்க வந்து அந்த கிராமத்திலே செகண்ட் பொசிஷன் பாமக ஒரு ஊரில் அந்த மாதிரி இருக்காங்க கிராமத்தில். பிறகு பார்த்தீங்கன்னா 4ஆம் இடம். 4ஆம் இடத்துல bjp ஒரு ஊர், தேமுதிக ஒரு ஊர், vck 2 ஊர், பாமக 4 ஊர், கம்யூனிஸ்ட் கட்சி 2 ஊர். இது வந்து 4ஆம் இடத்துல கட்சிகளுடைய பொசிஷன். சரி, 5ஆம் இடத்துல யாருன்னா நாம் தமிழர் ஒரு ஊர், தேமுதிக 2 ஊர், விடுதலை சிறுத்தை ஒரு ஊர், டிடிவி ஓபிஎஸ் 2 ஊர். இந்த மாதிரி 5ஆம் இடத்தில் உள்ள கட்சிகளின் நிலையாக இருக்குது. 6வது ரேங்கில் bjp ஒரு ஊர், தேமுதிக 3 ஊர். அதாவது அப்போ ஏறக்குறைய இந்த பகுதிகளில் தேமுதிக பலகீனமாக இருப்பது தெரியுது. ஆனால் பலகீனம்னாலும் அட்டண்டன்ஸ் இருக்குது. ஏன்னா congress ஒரு ஊர், vck ஒரு ஊர், டிடிஓபிஎஸ் ஒரு ஊர். இந்த மாதிரி 6ஆம் இட ரேங்கில் வருது. ஆக இந்த கிராமங்களில் இதுதான் பொசிஷனாக இருந்தது. எடுத்த சாம்பிள்களில் சிறிய கட்சிகளுக்கு என்னென்ன வருதுன்னு பார்த்துக்குவோம். நாம் தமிழருக்கு வந்து 10 சாம்பிள் வந்திருக்கு. இந்த 8 கிராமங்களில் நாம் தமிழருக்கு 10 சாம்பிள் வந்தது. தேமுதிகவுக்கு 9 சாம்பிள் வந்திருக்கு. ஏன்னா டிடிவி தினகரனுக்கு 4 சாம்பிள், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 13 சாம்பிள் வந்திருக்கு. விடுதலை சிறுத்தைக்கு 21 சாம்பிள். அதை நம்ம ஏற்கனவே பார்த்தோமே, 3வது ரேங்க்கில் 4 ஊரில் இருந்தாங்க. அதனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த 8 கிராம பகுதியில் அதுதான் பெரிய சிறிய கட்சிகளில் பெரிய அளவாக 21 சாம்பிள் வந்திருக்கு. congress 3 சாம்பிள், கம்யூனிஸ்ட் கட்சியும் 3 சாம்பிள். இந்த மாதிரி இந்த சிறு கட்சிகளுக்கான சாம்பிள் இப்படி கிடச்சிருக்கு. அதில் அந்த பிரித்து பார்ப்போம் இல்லையா, நாம் தமிழருக்கு யார் தான் ஓட்டு போடுறா, இந்த தேமுதிகவுக்கும் யார் ஓட்டு போடுறா அப்படிங்கிற பிரித்து பார்ப்போம். வழக்கமாக vanniyar ஒரு ஓட்டு நாம் தமிழர் விழுந்திருக்கு. 9 ஓட்டுமே எஸ்சி சமூகத்தில் தான் வந்திருக்கு இவருக்கு. தேமுதிகவுக்கு 9 வாக்குகள் வந்தது இல்லையா, அது எங்கேருந்துன்னு பார்த்தா அதே மாதிரி தான் எஸ்சின்னு மொட்டையாக சொன்னவங்க 4 ஓட்டு, பல்லர்னு சொன்னவங்க 1 ஓட்டு, தொம்பன் அதுவும் எஸ்சியில் தான் வரும்னு நினைக்கிறேன், தொம்பன் சொன்னவங்க 1 ஓட்டு, பிறகு பிகேன்னு சொன்னது பிரமை கல்லர் போல பிகேன்னு சொன்னார் 1 ஓட்டு, நாயுடுன்னு சொன்னவங்க 2 ஓட்டு. இந்த மாதிரி 9 வாக்குகளை தேமுதிக இப்படி இந்த சமூகங்களிலிருந்து பெற்றிருக்கிறது. இதுதான் இந்த இரண்டு கட்சிகளுக்கு. டிடிவி பெற்றது அந்த பர்டிகுலராக முக்குளத்தோரில் தான் வாங்கியிருக்காரு. வேறு பாமக வன்னியர்கிட்ட, விடுதலை சிறுத்தை அது paraiyar வாக்கு மட்டும்தான் வாங்கியிருக்கு. congress 3 வாக்கு வாங்கியிருக்கு. அதில் முஸ்லீம் 1, பிள்ளை 1, முதலியார் 1. இந்த மாதிரி ஒவ்வொரு வாக்கு 3 பிரிவிலிருந்து congress வாங்குது. கம்யூனிஸ்ட் கட்சியும் 3 ஓட்டு வாங்குது. அதில் பல்லர்லேருந்து 1, பிள்ளையில் 1. ஓ, பல்லரில் இன்னொரு ஓட்டு. அப்போ பல்லரில் 2 ஓட்டு, பிள்ளையில் 1 ஓட்டு. இந்த மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சியும் 3 வாக்குகளை இந்த கிராமங்களில் வாங்கியிருக்கிறது. இதில் ஓட்டன் ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த ஓட்டன் வந்து இந்த பகுதியில் திமுக 2 வாக்கத்தான் இழக்குது. அப்போ திமுக அந்த பலமாக இருக்கிறத அதை காட்டுது. அது யார்கிட்டனா அதிமுகட்ட ஒரு வாக்கையும் bjp கிட்ட ஒரு வாக்கையும் இழக்குது. அது அதே சமயம் அதிமுக 7 வாக்குகளை இழக்கிறது. அந்த 7 வாக்கில் bjp கிட்ட 2, அதாவது கூட்டணியிலேருந்து வெளியே போயிருக்கு, அதில் 2. அதிசயமாக தேமுதிக கிட்ட போய் 5 வாக்கு இழக்குது. இதனுடைய அர்த்தம் என்னென்னா, முன்னாள் தேமுதிக ஆதரவாளராக இருந்திருப்பாங்க. போன தேர்தலில் திமுகவை பிடிக்காமல் அதிமுக போட்டிருக்காங்க. அப்படித்தானே இருக்கணும். அவங்க திரும்ப ரீட்டைன் ஆகுறாங்க. இதுதான் அதனுடைய கணக்கீடு என்று நினைக்கிறேன். ஏன்னா போனோட டிடிவி தான் இங்கே நின்றுருக்காங்க. அதுக்கு பதிலாக admk ஜெயிக்கிற மாதிரி இருக்குன்னு போட்டிருக்கலாம். அப்போ மொத்தத்தில் என்ன நடக்குதுன்னா, DMK -2 vote, Anna DMK -6 vote, BJP +3 gain, DMDK gain +5. இதுதான் வந்து இந்த கிராமங்களுடைய நிலை. அந்த சமூகங்கள் இருக்கு இல்லையா, சமூகங்கள் எந்தெந்த கட்சிக்கு எப்படி வாக்களிக்கின்றன என்பதனை பார்க்கலாம். முதலில் vanniyar சமூகத்தை. vanniyar சமூகத்தை பொறுத்தளவிலே திமுகவிற்கு 24% ஆதரவும், அண்ணா திமுகவிற்கு 34% ஆதரவும், பாரதிய ஜனதா கட்சிக்கு 8% குறைவாகத்தான், நாம் தமிழருக்கு 1%, தேமுதிகவிற்கும் 1%, காங்கிரஸுக்கு 3%. அதே சமயம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 29%. அதாவது இதில் வந்து முதல் ஆதரவு அதிகம் பெறுறது அதிமுக 34, பாமக அந்த சமூகத்திற்கென்று ஆரம்பிக்கப்பட்ட அந்த கட்சி இரண்டாம் நிலைதான் 29% பெறுகிறது. சரி, ஏன்னா அடுத்து எஸ்சி அனைத்து பிரிவும் அடங்கிய அந்த தொகுப்பு, அதில் வந்து திமுக 24% வாக்கை மட்டும்தான் பெறுகிறது. அதிமுக 16% வாக்கையும், bjp எந்த வாக்கையும் பெறவில்லை. நாம் தமிழர் 18% வாக்கை பெறுகிறது. தேமுதிக 8% வாக்கை பெறுகிறது. congress எந்த வாக்கும் பெறவில்லை. டிடிவி ஓபிஎஸ் எந்த வாக்கும் பெறவில்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சி 32%. ஆக இந்த சமூகத்தில் எஸ்சி பிரிவில் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த எஸ்சி பிரிவில் சுமார் 32%. ஏறக்குறைய நான் நினைக்கிறேன் அந்த paraiyar சமூக மக்களில் 70% வாக்கை வந்து விடுதலை சிறுத்தைகள் இந்த தொகுதியில் பெறுகின்றனர். சரி, அதே மாதிரி கம்யூனிஸ்ட் ஒரு 2%. இது இந்த மாதிரி தான் இந்த எஸ்சி சமூகத்தின் ஆதரவு நிலை கட்சிகளுக்கு உள்ளது. சரி, அடுத்து பிள்ளை முதலியார் இந்த தொகுப்பு. இந்த பிள்ளை முதலியார் இந்த தொகுப்பை பார்த்தீங்கன்னா திமுகவிற்கு 40, இது எல்லாம் tamilnadu பூரா இதே நிலை தான். திமுகவிற்கு 46% ஆதரவும், அதிமுகவிற்கு 30% ஆதரவும், பாரதிய ஜனதா கட்சிக்கு 9% குறைவாகத்தான் வருகிறது இச்சமூகத்தில். நாம் தமிழர் பெறவில்லை, தேமுதிகவும் பெறவில்லை. காங்கிரசுக்கு 9%, ஓபிஎஸ்க்கு ஒரு 2%, கம்யூனிஸ்டுக்கு 4%. இவ்வாறாக இந்த சமூக வாக்குகள் பிரிந்து வந்துள்ளது. சரி, அடுத்து தேவர் முக்குலத்தோர். அதில் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு 26%, அண்ணா திமுகவிற்கு 53%. ஆக எல்லா இடத்துலையும் காமிக்கிறது தான். முக்குலத்தோர் பெரும்பகுதியை இபிஎஸ் வசப்படுத்தி விட்டார். ஏன்னா 53% வாக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதுவும் பெறவில்லை, நாம் தமிழரும் எதுவும் பெறவில்லை. தேமுதிக 1.5% வாக்கும், congress 1.5% வாக்கும், ஓபிஎஸ் டிடிவி இருவரும் சேர்ந்து 18% வாக்கைத்தான் அவர்களாலேயே அந்த அவர்கள் சொந்த சமூகத்தில் பெற முடிகிறது. இதுதான் தேவர் சமூகத்தில் கட்சிகளுக்கான வாக்கு நிலை. ரைட்டு. அடுத்து நாயுடு, நாய்க்கர், ஒட்டர், ரெட்டியார் இந்த ஒரு தொகுப்பு. இந்த தொகுப்பில் பார்த்தீங்கன்னா திமுக 40% வாக்குகளையும், அதிமுக 26% வாக்கையும், பாரதிய ஜனதா கட்சி 7% வாக்கையும். இந்த தொகுப்பில் பாஜக கொஞ்சம் அதிகமாக வாங்கும். ஆனால் இந்த கிழக்கு ஜோனில் இந்த தொகுப்பில் பாரதிய ஜனதா எல்லா அந்த கிழக்கு இருக்க மண்டலத்தில் இந்த தொகுப்பில் குறைவாகத்தான் வாங்குகிறது. அதுதான் பகுதிக்கு பகுதி மாற்றங்கள், பல மாற்றங்கள் இருக்கின்றன சமூக ரீதியாக. சரி, நாம் தமிழர் எதுவும் பெறவில்லை. தேமுதிக 27% வாக்கை இந்த தொகுப்பில் பெறுகிறது. congress எதுவும் பெறவில்லை. ஓபிஎஸ், கம்யூனிஸ்ட் யாரும் பெறவில்லை. இவ்வாறு நாயுடு நாயக்கர் அந்த தொகுப்பு. அடுத்து அனைத்து செட்டியார். இந்த தொகுப்பில் பார்த்தீங்கன்னா திமுக 25% அண்ணா திமுக 65%. பாருங்க, அது என்னமோ செட்டியார்களுக்கும் அண்ணா திமுகவுக்கும் அப்படி என்ன பைண்டிங்குன்னு தெரியல. எல்லா இடத்துலையும் செட்டியாருங்க அண்ணா திமுகவில் நிறைய அந்த மண்டலத்தில் இருக்காங்க. bjp 10% வாக்கையும் பெறுகிறது. இந்த 3 பிரிவு தான் வாங்கியிருக்கு மொத்தத்துக்கு. ஏன்னா வேறு யாருக்கும் ஓட்டு இல்லை, செட்டியாரில் விழுகலை. ஏன்னா அடுத்து மூப்பர் முத்தரையர் இந்த ஒரு தொகுப்பு. இந்த தொகுப்பில் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு 40%, அண்ணா திமுகவுக்கும் 40%, bjpக்கு 20%. இந்த 3 பிரிவுக்கு தான் இதில் வந்த சாம்பிள் வந்திருக்கு. வேறு யாருக்குமே எந்த கட்சிக்கும் எந்த பிரிவிலையும் சாம்பிள் வரல. சரி, அடுத்து முஸ்லீம்களை பொறுத்தளவில் திமுக 60% வாக்கை மட்டும்தான் இங்கு பெறுகிறது. இது வந்து ஒரு குறைவான நிலை தான். ஏன்னா அதே சமயம் அதிமுக 30% வாக்கை மயிலாடுதுறை தொகுதியில் பெறுகிறது. இது திமுகவிற்கான பெரும் ஆபத்தான சமிக்சை. ஒருவேளை அந்த கைதிகள் விடுதலை பண்ணலாம், அது இது பல பிரச்சனையை நினச்சி ஏதாவது இருந்திருக்கலாம், என்னென்னு புரியலை. அது என்னங்கிறத திமுக தான் போய் பார்க்கணும். இது எங்கேயுமே காணப்படாத தமிழ்நாட்டிலே இது வரைக்கும் ஏதோ ஒரு 10% வரைக்கும் இபிஎஸ் வாங்கியிருக்காரு. இவ்வளோ 30% வாங்கி பார்த்ததில்ல, இங்கு வந்திருக்கிறது. ஏன்னா சரி, ஏன்னா அதே மாதிரி தேமுதிக 10% வாங்கியிருக்கு. இந்த 3 பேருக்கு தான் இஸ்லாமியர் வாக்கு கிடச்சிருக்கு. சரி, ரைட்டு. அதே மாதிரி இன்னொரு ஒரு இது, அது பெர்சன்டேஜுக்கு சொல்லலை, அதாவது பிராமின்ஸ்னாலே இது bjp ஓட்டு போடுவாங்கங்கிற அந்த இதுதான் சித்தாந்தம் எல்லாருக்கும் ஓரளவு தெரியும். நானே கூட அப்படித்தான் நம்பினேன். மொத்தத்துக்கே பிராமின் சாம்பிள் இந்த பார்லிமெண்ட்டில் ஒரு 7 கிடச்சிது. அந்த 7ல் 4 வந்து admk க்கு போயிடுச்சு. அந்த 4 admk க்கு போனது போக 2 வந்து dmk க்கு போயிடுச்சு. ஒரு சாம்பிள் தான் bjpக்கு வந்திருக்கு. ரைட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா கும்பகோணத்துலேயும் திருப்புவனம் அந்த 2 பகுதியிலையும் எடுத்ததை ஒட்டு மொத்தமாக சொல்லுவோம். இதில் சிறிய கட்சிகள் வழக்கம் போல் என்ன வாக்குகளை இந்த பகுதியில் வாங்கியிருக்குன்னா எடுத்த சாம்பிளில் நாம் தமிழர் 6 வாக்குகளும், தேமுதிக 4 வாக்குகளும், பாட்டாளி மக்கள் கட்சி 5 வாக்குகளும், விடுதலை சிறுத்தைகள் 8 வாக்குகளும், congress 4 வாக்குகளும், கம்யூனிஸ்ட் 2 வாக்குகளும், டிடிவி 2 வாக்குகளும், இவ்வாறாக சிறு கட்சிகள் பெற்றுள்ளன. இப்போ அதில் அந்த பிரித்து பார்ப்போம் இல்லையா? நாம் தமிழருக்கு 6 வாக்குகள் யார் போட்டிருக்காங்கன்னா, அவங்க வந்து பிரிச்சே சொல்லலை, எஸ்சிங்கிற வார்த்தையை தான் யூஸ் பண்ணி 6 பேரும் வாக்களிச்சிருக்கார்கள். ஆக நாம் தமிழர் பெற்ற 6 வாக்குமே எஸ்சி என்று சொன்னவர்கள். சரி, தேமுதிக 4 வாக்கை பெற்றதல்லவா? அது யாருன்னா பள்ளர் என்று சொன்னது ஒரு வாக்கு, paraiyar என்று சொல்லி ஒரு வாக்கு, அவங்க பிரிச்சே சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி 2 வாக்கு. பிறகு vanniyar னு ஒரு வாக்கு, ஒட்டர்னு சொல்லி ஒரு வாக்கு. இந்த மாதிரி 4 வாக்கை தேமுதிக வாங்கியிருக்கு இந்த இதில். பிறகு ஆமாம், இதில் வித்தியாசமாக டிடிவி வாங்கின 2 ஓட்டில் ஒரு ஓட்டு பிள்ளைமார் போட்டிருக்காரு, ஒரு ஓட்டு நாயக்கர் போட்டிருக்காரு. அது ஒரு வித்தியாசமான கிடைச்சது 2 தான். முக்குளத்தூர் இந்த பகுதியும் ரொம்ப டல்லு போல் காண, முக்குளத்தூர் ஓட்டும் கம்மியாக தான் இருக்குது. அதுலேயும் அவங்களுக்கு டிடிவி கிடைச்ச 2 சாம்பிளும் வேறு சமூகம் தான் போட்டிருக்கு. என்ன ரைட்டு. இந்த மாதிரி congress வாங்கினதில் அது என்னமோ இப்போ பல பகுதிகளில் அந்த பிள்ளை முதலியார்னா congress இல் இன்னும் இருக்காங்க. congress உக்கு பார்த்தீங்கன்னா முதலியாரில் ஒரு சாம்பிள், பிள்ளைமாரில் ஒரு சாம்பிள், அகமுடையாரில் ஒரு சாம்பிள், நாடாரில் ஒரு சாம்பிள், இந்த மாதிரி 4 சாம்பிள் congress உக்கு வந்திருக்கு. சரி, இதில் இழக்கும் வாக்குகள் அப்படின்னு கணக்கு பார்த்தா திமுக 7 வாக்குகளை இழக்குது. அதில் அதிமுக 3 வாக்கை பெறுகிறது. திமுக இழக்கிற 7ல் அதிமுக 3 பெறுது, நாம் தமிழரும் 3 பெறுகிறது, bjp ஒரு வாக்கு, தேமுதிக பெறலை, எதுவும் பெறவில்லை. சரி, admk 5 வாக்கை இழக்குது, அதில் திமுக 1 பெற்றுக்கொள்கிறது, நாம் தமிழர் எதுவும் பெறலை, bjp 3 வாக்கை பெறுது, கூட்டணியில் இருந்த ஓபிஎஸ் டிடிவி எதுவும் வாங்கலை, தேமுதிக 2 வாக்கை பெறுகிறது. இந்த மாதிரி திமுக அதிமுக இழக்கும் வாக்குகள் அது செல்லும் இடம் என்று சொல்லியாச்சு. அந்த மொத்த டெய்லி எப்படி வருதுன்னா, திமுக மொத்தத்தில் இந்த பகுதியில் 6 ஓட்டை லாஸ் பண்ணுது, அதிமுக 2 ஓட்டு தான் லாஸ் பண்ணுது. ஏன்னா அது கெயின் பண்ணிடுறதுனால 2 ஓட்டு தான் மொத்தத்தில் லாஸ் பண்ணுது. bjp கெயின்ங்கிறது 4 ஓட்டு, நாம் தமிழர் கெயின்ங்கிறது 3 ஓட்டு, தேமுதிக கெயின்ங்கிறது 2 ஓட்டு. இந்த மாதிரி ப்ளஸ் மைனஸுங்கிறது இந்த டெய்லியில் இருக்கிறது.
ஸோ இந்த ஒரு வீடியோவில் Mayiladuthurai Parliamentary Constituency பற்றி விரிவாக பார்த்துருக்கோம். அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலிகளில் அடுத்தடுத்து பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடுவன்சி பற்றி ரொம்பவே விரிவாக பார்க்க போகிறோம். அதை விட சப்ஸ்கிரைப் பேச and stay tuned.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.